அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
சாட்சி நிலை என்றால் என்ன? ஞானம் அடைந்த பிறகு நமது நிலை சாட்சி நிலையாக மாறிவிடுமா?
ஞானம் அடைஞ்ச நிலையில, முக்தி அடைஞ்ச நிலையில நாம சாட்சியா மாறிடுறோம். சாட்சி நிலை தான் நம்முடைய யதார்த்தமான நிலைன்னு சொல்லிடுறாங்க. உண்மையிலே சாட்சி நிலைன்னு சொல்லி சொன்னா நம்முடைய யதார்த்த நிலை வந்து நம்முடைய மூல நிலை, மெய்ப்பொருளுடைய நிலைன்னு சொல்லி சொன்னா ஆதார நிலை. அதுதான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கு. அது நேரடியான ஒரு இன்வால்வ்மெண்ட் பண்ணல. ஆன்மா தான் எல்லா இயக்கத்துக்கும் காரணமா இருக்கு. பிரம்ம நிலை தான் எல்லாத்துக்கும் இயக்கத்துக்கும் காரணமா இருக்கு. ஆனா அப்படி காரணமா இருக்கக்கூடிய அந்த பிரம்ம நிலை வந்து சாட்சி நிலை என்கிற நிலையில இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா, சாட்சியினுடைய லட்சணத்தோட பொருத்தி பார்க்கும் பொழுது அது ரொம்பவும் பொருந்தி வரல. ஏன்னு சொல்லி சொன்னா அதனுடைய உதவி இல்லாம எதுவுமே இயங்க முடியாது. ஆன்மாவினுடைய உதவி இல்லாம எந்த இயக்கமும் கிடையாது. பிரம்மத்தினுடைய உதவி இல்லாம எந்த இயக்கமும் கிடையாது. ஆனா சாட்சியினுடைய உதவி இல்லாம ஏதாவது இயங்குதான்னு சொல்லி சொன்னா அப்படி சரியா வராது. சாட்சியினுடைய உதவியோடைய எல்லாம் இயங்குதுன்னு சொன்னா சாட்சிக்கும் இயக்கத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. நம்ம ஒரு இத சாட்சின்னு எதை சொல்றோம்? ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த சண்டை போட்டுட்டு இருக்கிறவர் வந்து அந்த சண்டைக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது, எந்த இன்வால்வ்மெண்ட்டுமே கிடையாது. இதுல யாரு ஜெயிக்கணும் யாரு தோற்கணுங்கிற இன்வால்வ்மெண்ட் அவருக்கு கிடையாது. இப்ப யாருக்காவது ஜெயிக்கணும் யாராவது தோற்கணுங்கிற இன்வால்வ்மெண்ட் இருந்துன்னு சொல்லி சொன்னா அப்ப அந்த அந்த பிரச்சனையில அவர் ஒரு பகுதியா மாறிடுறாரு, பிரச்சனையில ஒரு பார்ட்டியா மாறிடுறாரு, பிரச்சனையில ஒரு அங்கத்தினரா மாறிடுறாரு. அப்ப பிரச்சனையில அங்கத்தினரா மாறாத தன்மையில ஒருத்தர் இருந்தாருன்னா அவரைத்தான் சாட்சின்னு சொல்ல முடியும். இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய மனோ இயக்கமே வந்து அந்த இயக்கத்துல வந்து இது இப்படி நிகழணும் இப்படி நிகழக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒரு தன்மையை எடுக்காதபடி எல்லாத்தோடையும் சார்ந்துருது. அப்ப அந்த மனோ இயக்கமே அப்படி மாறி போயிருது. ஆன்மாவை பொறுத்தவரையில அது எப்பவுமே ஒண்ணு போலத்தான் இருக்கு. அது மாறுறது இல்ல, இது பண்றதும் இல்ல. ஆனா மனோ இயக்கம் தான் என்னன்னு சொல்லி சொன்னா போராடிக்கிட்டு இது வேணும் வேண்டாம்னு சொல்ற இயக்கமும் மன இயக்கத்துலதான் இருக்குது. அப்படி போராடாதபடி ஒரு சாட்சி தன்மையில, அதாவது ஒரு பங்கு பெறாத, நான் எனக்கு இப்படி மாறணும் இப்படி மாறக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்காத தன்மையில இயங்குறதுங்கிறது அந்த மாற்றம் வந்து அந்த மன அளவுல தான் இருக்கு. அந்த அளவுல என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து இப்படி நடக்கணும் இப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பொறுப்பெடுத்த தன்மையில இயங்கக்கூடிய மனது வந்து பொறுப்பை எடுக்காத தன்மையில இயங்கக்கூடிய மனதை வந்து நம்ம சாட்சி தன்மையில இயங்குற மனசுன்னு நம்ம சொல்லிவிடலாம். மத்தபடி என்னன்னு சொல்லி சொன்னா இவங்க கற்பனை பண்ணிடுறாங்க. நாம ஏதோ நம்ம தனியா இருந்து மனதை கவனிக்கிற மாதிரி ஒரு நான்னு சொல்லி ஒரு இயக்கம் தனியா இருக்கிறதாகவும், மனதுன்னு சொல்லி ஒரு இயக்கம் தனியா இருக்கிற மாதிரியும், அந்த மனோ இயக்கத்தை வந்து நாங்கிற ஒரு இயக்கம் வந்து தூரத்துல இருந்து எட்டி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அப்படி ஒரு கற்பனை பண்ணிடுறாங்க. அப்படி ஒரு இயக்கம் வந்து சாத்தியமே இல்லை. மனது அப்படி ஒரு இயக்கம் நமக்கு ஏற்பட்டதுன்னு சொன்னா மனசே ரெண்டு துண்டா இருந்து தன்னைத்தானே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு இயக்கம் தான் அது. மனது வந்து தன்னைத்தானே ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு இயக்கம். அப்படி ஒரு இயக்கமே கிடையாது அது. அது மனதே வந்து ரெட்டை வேடம் போடுற மாதிரி தான். ஆனா உண்மையிலேயே என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம நம்மளை வந்து சீரமைச்சு நாம வந்து இது இப்படி மாத்தணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு போராடாத தன்மையில இயங்கக்கூடிய இயக்கம் வந்து அதை வந்து நம்ம சாட்சி தன்மையான இயக்கம்னு நம்ம சொல்லிக்கிடலாம். மற்றபடி சாட்சி நிலைன்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுல வேற ஏதோ ஒரு அலூஃபா இருந்து துண்டா தனியா இருந்து பார்க்கக்கூடிய நிலை அப்படி ஒண்ணும் கிடையாது.
அனைவருக்கும் நன்றி. வணக்கம், நான் அனிதா.